பிரட்டி விடுவோம்.
அப்போ கணவாய் பிரட்டல் ரெடி.
கனவா பிரட்டல் ரெடி.
இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்டு காட்டுறது வந்து பச்சை அரிசி சோறோடானே.
ம்
அப்போ நான் சாப்பிட்டு பார்ப்பேனே.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தம்பி.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு முறை அருமையான ஒரு சமய காணொலி தான்.
ம்
இன்றைக்கு நான் கணவாயோடய வந்துட்டேன். பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்த ஊசி கணவாயை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு தரமான ஒரு கனவா பிரட்டல் செய்து காட்ட போகிறோம்.
அதுதான்.
உண்மையிலேயும் வந்து கடல் உணவுண்டா அது எல்லாருக்குமே விருப்பம். அதுவும் வந்து கணவாயில் ஒரு பிரட்டலண்டா சொல்ல தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கணவாய் இருக்கானே.
ம்
அது வந்து இன்றைக்கு ஒரு சுவையான முறையிலையும் அது ஒரு இலகுவான முறையிலையும் செய்கிறத தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த கனவா பிரட்டல் எப்படி செய்கிறேன்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
கனவா பிரட்டல் செய்கிறதுக்கு நாங்கள் அரை கிலோ ஊசி கனவா எடுத்து வச்சுருக்கிறோமே. அதை நல்ல வடிவாக துப்புரவாக்கி எடுக்கணும். முதல் ஓட்டு கணவாயும் இருக்குது. ஏ இது ஊசி கணவாய் பாருங்க, சின்ன சின்ன நேரம் இந்த தோலெல்லாம் அமைச்சு நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுப்போம். என்ன
ஒரு கணவாயை ரெண்டு மூணு உண்டா வெட்டினா காணும் போல உடனே.
கணவாயில் இந்த மை விட்டும் காய்ச்சுறவே. அதை நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு மை விட்டு காய்ச்சுற செய்து காட்டுவோம். இன்றைக்கு நாங்கள் கணவாய் பிரட்டல் தான் செய்ய போகிறோம். நாங்கள் இப்படியே இவ்வளோத்தையும் நல்ல வடிவாக துப்புரவாக்கி எடுப்போம். நாங்கள் இப்படி தான் கலட்டி எடுக்கணும். சரி, எஞ்சு இப்படி கலட்டி எடுத்து போட்டு இப்படி இந்த தோலை இப்படி சும்மா இலகுவா வேறும். இதுன்ற தோல் கஷ்டப்பட தேவையில்லை. அதை விட பாருங்க, உள்ளுக்கு ஒரு ஊசி மாதிரி ஒரு கூறு இருக்கு மிஞ்சி, அதையும் எடுக்கணும். அப்புறம் நாங்கள் உள்ளுக்கு நல்லபடியாக துப்புராக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் எல்லா கணவாயும் துப்புராக்கி எடுத்துட்டோம். என்ன இதை நாங்கள் பிரட்டலுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுப்போம், சின்ன சின்ன துண்டா.
வெட்டி எடுத்துட்டு தான் கழுவணும்.
ஓ நாங்கள் இப்படியே வட்டம் வட்டமாக வெட்டி எடுப்போம் என்ன எல்லா கணவாயே. இவங்க இப்படி தான் வெட்டி வெட்டி இருக்கிறோம் நாங்கள். இதான் நல்ல சுவையாக இருக்கும்.
ம் அதை விட சின்ன கனவா இல்லை, இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
ம் நல்ல சுவையாக இருக்குமோ. இப்படியே நாங்கள் வெட்டி எடுப்போம் என்ன.
ஓ,
இப்போ நாங்கள் கழுவி எடுப்போம் என்ன கணவாயை. இப்படியே நாங்கள் வெட்டின எல்லா கணவாயும் கழுவி எடுப்போம் என்ன. இது மோதிரம் மாதிரி கிடக்கு.
கை களவா இருக்குண்ணே.
இப்போ நாங்கள் துப்புரவாக்கி எடுத்துட்டோம் என்ன நல்ல வடிவா. இன்னொருக்கா நாங்கள் கழுவி எடுப்போம் என்ன. இப்போ நாங்கள் கழுவி எடுத்ததுக்குள்ளே போடுவோம். இப்போ நாங்கள் கழுவி நல்ல வடிவாக கணவாயை எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை வச்சு கனவா பிரட்டல் செய்வோம். இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது, காற்றுலேயே நல்லா எரியுது தானே.
ம்
நாங்கள் சட்டியை வைப்போம், சூடாகட்டும் என்ன.
இன்றைக்கு மண் சட்டிக்கான் பிரட்ட போகிறோம்.
ஓ உண்மையாக மண் சட்டிக்கு சமைச்சா அது தனியாக ஒரு தனிச்சுவை அது.
அப்போ சட்டி சூடாக வரட்டுமேண்ணே.
ஓ சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ எங்களுக்கு சட்டி நல்லா சூடாகிட்டு நாங்கள் அளவாக எண்ணெய் விடுவோம். இப்போ நாங்கள் கடுகு போட்டுக்கொள்ளுவோம். அதோட பெருஞ்சீரகம், மற்றது வெந்தயம். இதோட நாங்கள் சேர்த்து கொள்ள போகிறது வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம்.
மற்றது பச்சை மிளகாய், அதோட வெட்டி வச்சிருக்கிற உள்ளி. இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் வதங்கட்டும் கிண்டுவோம். இப்போ எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கு. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற கணவாயை போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். கணவாயிலே நல்ல தண்ணி நிற்கிது, அதுலேயே நல்ல வடிவாக அவியும் கணவாய். நாங்கள் விட தேவையில்லை. நாங்கள் கணவாய் பிரட்டல் அளவா உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு போட்ட இனி நாங்கள் அளவா தூள் சேர்த்து கொள்ளுவோம். உரைப்பு கூட சாப்பிட்றார்கள் கூட சா போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் கணக்காக போட்டுக்கொள்கிறோம். இதை நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். கணவாயில் உப்பு தூள் எல்லாம் நல்ல வடிவாக சேரும். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டும்.
என்ன பார்க்குறீங்க?
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். என்ன
நல்ல வாசமாக இருக்கு,
நல்ல வாசமாக இருக்கு பாருங்க. பாலே விட இல்லை, இந்த கணவாயில் உள்ள தண்ணி தான் இதானே. கணவாய் நல்ல வடிவாக அவியணும், இல்லாட்டி அந்த என்னன்னு சொல்கிறோம் அந்த தற்கணிச்ச மாதிரி இருக்கும் அந்த கறக்கு அது அப்படி. இது நல்லா வத்தட்டும், மூடி விடுவோம்.
நல்ல வாசமாக இருக்குண்ணே.
சூப்பர் வாசம். இனி நாங்கள் பால் விடுவோம். என்ன நாங்கள் கொஞ்சமாக முதல் பால் எடுத்து வச்சுக்கிறோம், அதை விடுவோம்.
இப்படியே நல்ல வடிவா கிண்டி விடுவோம். மூடி விட்டுட்டு இனி அடுப்பு எரிப்போம். ஆனால் திறந்து பார்ப்போம். நல்ல வாசம் அடிக்குதானே.
ம்
இதோட நாங்கள் கறிவேப்பிலை சேர்த்து கொள்வோம். இப்போ நல்ல வாசம் வருதானே. அதோட நாங்கள் ரம்பையிலையும் சேர்த்து கொள்வோம்.
வாசம் மட்டும் அப்படித்தான் இருக்கேன்.
ம் நாங்கள் இருக்கா உரைப்பு உப்பெல்லாம் காணும் மட்டும் பார்ப்போமே. எல்லாமே காணும், சூப்பராக இருக்கு. என்னமங்களை கொஞ்சம் வத்தி நல்ல பிரட்டலாக வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்ப்போமே என்ன கனவா பிரட்டல் இருக்கா திறந்து. எங்களுக்கு நல்லா வத்தி கொண்டு வந்துட்டேனே.
ஆ ஓ இப்போ இறக்கிட்டேன்.
திறக்குவோமே. ம் நாங்கள் இனி இதுக்கு தேசி புளி விடுவோம்.
அண்டே
இப்போ நாங்கள் தேசி புளியை விடுவோம். ஏன்னா இதுக்கு புளிஞ்சு விட்டுட்டு விடுவோம். ஏனண்டா தேசி கூட சிலவளை கரைக்க போயிடும். அகப்பையில் புளிஞ்சு விட்டு விட்டா தேசி கொட்டை இருந்தாலும் நாங்கள் எடுத்து போட்டு அதை விடலாம்.
ஒன்று விழுந்துட்டு அதுக்குள்ள.
ம் அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
அப்போ கனவா பிரட்டல் ரெடி.
பிரட்டல் ரெடி.
இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்டு காட்டுறது வந்து பச்சை அரிசி சோறுடானே.
ம்
அப்போ நான் சாப்பிட்டு பார்ப்பேனே.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தம்பி.
கனவா பிரட்டலும் பச்சை அரிசி சோறும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு சொல்லவே தேவையில்லை, சாப்பிட்டே பார்க்க தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பச்சை அரிசி சோறு. ம் அப்படி வாசமா இருக்கேனே. சரியான காற்று அடிக்குதல்லோ.
ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு கதை வராத.
புற என்ன சொல்லவே தேவையில்லை, அப்படித்தான் இருக்கு. பச்சை அரிசி சோறுக்கு சட்டமாக தான் இருக்கு. கனவா பிரட்டலும் பச்சை அரிசி சோறும் சொல்லவே ஆசையாக தான் இருக்கு. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கு. அதை விட வந்து வெள்ளி அரிசிமா புட்டுக்கும் தரமாக தான் இருக்கும் கனவா பிரட்டல். இந்த ரம்பையிலாம் சேர்த்துனாங்களோ நல்ல வாசமாக தான் இருக்கு.
பம்பையில் மற்றது கறிவேப்பிலை
ம் என்ன ஒரு கோப்பை சாப்பிடலாம் போல, அப்படித்தான் இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இருக்குதானே.
இலகுவா செய்து கொள்ளலாம். என்ன
ம்
கனவா இருந்தா காணும்.
கனவா இருந்தா ரெடி. ஆனா கனவா விலையல்லோ.
கனவா விலை தான் அரை கிலோவே ஆயிரம் ரூபா இந்தியான விலை,
அப்போ ஒன்று ஆ அப்போ ரெண்டாயிரம் ரூபா என்ன?
கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
அது ஊசி கணவாய், பெரிய கணவாய்டா அதை விட விலையா இருக்குமே.
ம் அப்போ இரவு சாப்பாடு முடிஞ்சது எனக்கு.
ம்
அதை விட கனவான் பிரட்டல்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம்.
ஓ
சின்னாக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் கடல் உணவு தானே.
ம்
உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் என்ன
ஆனா சில பேருக்கு ஒத்துக்கொள்ளாது கணவாய், நண்டு, இறால், ஓ கிரந்தி.
கனவா என்ன கிரந்தி என்ன. ஆனால் கூடுதலான ஆக்கள் விரும்பி சாப்பிடுவேன் கணவாய்.
ஓ
இப்போ எங்களை பொழுதுபட்டு கொண்டு வருதுனே இரவு சாப்பாடு வழியாக பரவாயில்லை.
ம்
உண்மையிலே நீங்கள் கனவா இருந்தால் இப்படி பிரட்டல் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு பார்த்துட்டு சொல்லுங்க. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். என்ன மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
ம்
பாய்.
பாய் பாய்.